அனைவருக்கும் வணக்கம். nammanilam சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு செம்மண் நிலத்தை பற்றி. இந்த நிலம் பார்த்திங்கன்னா சமமான ஒரு நிலம். தார் ரோடு முகப்பு மட்டுமே ஒரு 200 அடி இருக்குது. இந்த நிலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கிணறு, சர்வீஸு, போரு, ஃபென்ஸு எதுவும் கிடையாது. காலி நிலம். இந்த நிலம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நீர் வளமுள்ள ஒரு பகுதி. சுற்றிலும் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புகள், வாழைத்தோப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பருத்தி விவசாயம், இது எல்லாமே வந்து கிணறுகள் வந்து அதிகமாக உள்ள ஒரு பகுதி. இந்த நிலத்தில் எதுவும் கிடையாது. நம்ம போர் போட்டோம்னா கிட்டத்தட்ட 60 அடியிலேருந்து 70 அடியிலே தண்ணி கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 250லேருந்து 300 அடி போட்டுட்டோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக வந்து நமக்கு வற்றாத நீர் கிடைக்கும். இந்த நிலத்தின் மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் வருது. ஒரு ஏக்கரின் விலை 9 லட்சம். ஒரு சென்ட்டு 9,000. உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் தான். ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்குது, அதாவது டைட்டில் கிளியராக இருக்குது. நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் வட்டத்தில் தான் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.